காலபுருஷ தத்துவத்துல கடைசி ராசி அப்படின்னா மீனம் தான். இது வந்து ஜலராசி. இதை சமுத்திரம்னு சொல்லுவாங்க. ஜலம்லேயே இது சமுத்திரம். அப்போ சமுத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஆழமான ஒரு கடலுக்குள்ள என்ன இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதாவது வெளியில கரையில பார்க்கும்போது அலைகள் வந்து சீற்றம்லாம் பார்க்கலாம். ஆனா நடு கடல்ல போய் பார்க்கும்போது அது அமைதியா இருக்கும். அது உள்ள வந்து பல ஜந்துக்களும் இருக்கும், பல பொக்கிஷமான விஷயங்கள், மனிதனுக்கு தேவையான பல பொக்கிஷங்களும் அந்த சமுத்திரத்துக்குள்ள இருக்கும். அது மாதிரி தான் இந்த மீனத்துல பிறந்தவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இவங்க கிட்ட வந்து நல்ல குணங்களும் இருக்கும், சில சமயங்கள்ல தீய குணங்களும் இருக்கும். அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு ராசி இது. ஒரு சமுத்திரம் அப்படின்னாலே இது வந்து என்னன்னா, நம்ம இந்த அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள என்டையர் நம்ம லைஃபே இதுல தான் அடங்கி இருக்கு. ஸோ இந்த பன்
இதற்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
அதான் மறைவு ஸ்தானம். இது வந்து பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது ரகசியங்கள் நிறைந்த இடம். ஸோ இங்கே தான் வந்து தூக்கமும் இங்கே தான் இருக்கு, அயன சயன போகமும் இங்கே தான் இருக்கு. இது வந்து ஜலராசி, இது வந்து உபய ராசி. உபய ராசினாலே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இப்போ சரராசிங்கிறது தொடர்ச்சியான பலனை கொடுக்கும், ஸ்திர ராசி என்பது ஸ்திரமான பலனை கொடுக்கும், உபயம் என்பது ஏற்ற இறக்கங்களோடு, இப்படி ரெண்டும் கலந்தது தான் இந்த உபயராசி அப்படிங்கிறது. இது வந்து என்னன்னா மோக்ஷ ராசின்னு சொல்றாங்க, மோக்ஷ திரிகோணம்னு சொல்லுவாங்க. மோக்ஷம் அப்படின்னாலே என்ன? பல விஷயங்கள், அதாவது இந்த பூமியில நம்ம நிறைய விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயம், அதே மாதிரி உறவுகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள், இமோஷன்ஸ் எல்லாத்துலேருந்துமே விடுபடுறது தான் இந்த மோக்ஷம் அப்படிங்கிறது. எல்லாத்துலேருந்தும் விடுபடணும், அதுதான் மனுஷனுக்கு கடைசியில தேவையானது. அதுதான். அதாவது பிறக்கிறான், குடும்பத்தோட இணையறான், சம்பாதிக்கிறான், எல்லா பேரு புகழ் அடைகிறான், எல்லா கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தை பெற்றுக்கிறான், எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவித்து விட்டு கடைசியில் ஒரு மனிதனுக்கு தேவை என்ன அப்படின்னா மோட்சம்தான். அப்போ அந்த மோட்சம்னு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா எல்லாத்துலேருந்தும் விடுபடணும். இந்த பூமியில் இருக்கும் அனைத்து லௌகீக விஷயங்களிலிருந்து விடுபடுவது தான் இந்த மோட்சம் என்பது. அப்போ இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற அந்த மோட்சமே ஒருத்தனுடைய லக்னமா வந்தாச்சு அப்படின்னாலே இந்த மீனத்துல பிறந்தவன் என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு பொருள் மீதும் அவன் ஆசை வச்சுக்க கூடாது. எல்லாத்துலேருந்தும் அவன் டிட்டாச் ஆகி தான் இருக்கணும்.